அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறையாக பதவியேற்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். உலகமே உற்றுநோக்கும் பதவியேற்பு குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த கமலா ஹாரிஸை வீழ்த்தி வெற்றி வாகை சூடிய டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக இன்று இரவு பதவியேற்க உள்ளார். டொனால்ட் ட்ரம்பின் பதவியேற்பு விழா புனித ஜான் பேராலயத்தில் திருப்பலியுடன் தொடங்குகிறது. அதற்கு பின்னர் மிக பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு டொனால்ட் ட்ரம்ப் அதிபராக பதவியேற்ற போது பிரபல இசைக்கலைஞரான அண்டர்வுட் இசை நிகழ்ச்சிகளை நடத்தினார். இம்முறையும் ட்ரம்பின் ஆஸ்தான அண்டர்வுட் அமெரிக்க பியூட்டிஃபுல் பாடலை இசைக்க உள்ளார். இதனைத் தொடர்ந்து ட்ரம்ப் மற்றும் வான்ஸின் பதவியேற்பு விழா கேபிட்டல் ஹில்லின் ரவுண்டாவில் நடைபெறும். இருவரும் பைபிள் மீது கை வைத்து பதவி பிரமாணம் எடுத்துக் கொள்வர். இம்முறை ட்ரம்ப் அவரது தாயார் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு பரிசாக அளித்த பைபிள் மீதும் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஓராம் ஆண்டு ஆப்ரகாம் லிங்கன் பதவியேற்ற போது பயன்படுத்திய பைபிள் மீதும் கை வைத்து பதவியேற்கிறார். உறுதிமொழி ஏற்புக்கு பின்னர் நான்கு ஆண்டுகளுக்கான தனது திட்டங்கள் குறித்து ட்ரம்ப் உரை நிகழ்த்துவார். ஒற்றுமை, வலிமை மற்றும் நேர்மை ஆகியவை ட்ரம்ப் உரையின் கருவாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. உரையைத் தொடர்ந்து அதிபர் அறைக்கு சென்று முக்கிய ஆவணங்களில் ட்ரம்ப் கையெழுத்திடுவார். அதன் பிறகு தொடக்க விழாக்களுக்கான காங்கிரசின் கூட்டுக்குழு வழங்கும் மத்திய விருந்தில் கலந்து கொள்வார். வழக்கமாக கேபிட்டால் கட்டடத்திலிருந்து பென்சில்வேனியா அவென்யூ மற்றும் வெள்ளை மாளிகை வரை இராணுவத்தினரின் கண்கவர் அணிவகுப்பு நடைபெறும். தற்போது உள்ளரங்கில் பதவியேற்பு விழா நடைபெறுவதால் அணிவகுப்பு எவ்வாறு மாற்றியமைக்கப்படும் என்பது தெளிவாக கூறப்படவில்லை. மாலையில் இராணுவ தலைமை தளபதி அளிக்கும் விருந்து உட்பட மூன்று வெவ்வேறு விருந்து நிகழ்ச்சிகளிலும் ட்ரம்ப் பங்கேற்பார். இந்த மூன்று நிகழ்ச்சிகளிலும் ட்ரம்ப் முக்கிய உரையாற்றுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பதவியேற்பு நிகழ்ச்சியில் பல்வேறு நாட்டு தலைவர்கள், உலகமகா பணக்காரர்கள் உட்பட இருபதாயிரம் பேர் கலந்து கொள்வார்கள் என கணக்கிடப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர், தொழிலதிபரான முகேஷ் அம்பானி மற்றும் நீட்டா அம்பானி உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர்.
பதவியேற்பு நிகழ்ச்சி இந்திய நேரப்படி இரவு எட்டு மணிக்கு தொடங்கும். பத்தரை மணி அளவில் ட்ரம்ப் தனது உரையை நிகழ்த்துவார். ட்ரம்ப் பதவியேற்பு விழாவுக்கு ஓபன் ஏஐ நிறுவனத்தின் சாம் ஆல்மன், மெட்டாவின் மார்க் ஜுகர்பர்க், அமேசானின் ஜெஃப் பெசோஸ் உள்ளிட்டவர்கள் ஆயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஓரு கோடி ரூபாய் நிதியை வாரி வழங்கியுள்ளனர்.